வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள ராவத்தநல்லூர் கிராமத்தில் நூறு ஆண்டுகள் பழமையான ஸ்ரீதேவி பூதேவி வரதராஜ பெருமாள் சஞ்சீவிராயர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் கோவில் புனரமைக்கும் பணி கடந்த மூன்று மாதமாக நடைபெற்று முடிவடைந்த நிலையில் கடந்த வாரம் கும்பாபிஷேக விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு புதிதாக அமைக்கப்பட்ட சிலைகளுக்கு கண் திறத்தல், மகா சாந்தி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமம் நடைபெற்றுள்ள நிலையில் இன்று காலை யாகசாலை பூஜையில் கோபூஜை, கஜபூஜை ஹோமங்கள் நடைபெற்ற நிலையில் யாகசாலையில் இருந்து மேளதாளங்கள் மற்றும் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசங்கள் புறப்பட்டு விமான கோபுரத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் எம். எஸ். பிரசாந்த் மற்றும் ரிஷிவந்தம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் சுற்று வட்டார கிராமங்களான மூக்கனூர், ராவுத்தநல்லூர், புதுப்பேட்டை, புதுப்பட்டு, அரசம்பட்டு, பூட்டை, புத்திராம்பட்டு உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
சாந்தா சாவே சாந்தா சகம் சமயது திருவே சாந்தி அந்தரிக்ஷகம் சாந்தி.